பிரபஞ்சம், universe connection. இந்த பிரபஞ்சத்துக்கு கூட என்னால பேச முடியுமா? எனக்கு தேவையான விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டா அது நமக்கு நடந்துடுமா? இந்த மாதிரி பலவிதமான கேள்விகள் இருக்கும். இதை எப்படி தொடங்கலாம்? இதை எப்படி நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கலாம்? இந்த மாதிரி பலவிதமான மனக்குழப்பங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு தீர்வா இருக்க போதுங்க. மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. முதல்ல இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துல பலவிதமான சக்திகள் இருக்கு. நம்ம இருக்கிற இந்த பூமியே ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் மாதிரி இருக்குங்க. அதாவது மேக்னெட்டிக் ஃபோர்ஸ்னா நம்ம எண்ண அலைகள், நம்ம எது நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப இது என்ன ஆகுனா, இறைவன் என்றது சர்வ வியாபியா இருக்காரு. எல்லா இடத்திலையும் இறைவன் இருக்காரு, நமக்குள்ளேயும் இறைவன் இருக்காரு, இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைவன் இருக்காரு. முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஒரு விஷயம் கேட்கறதுக்கு முன்னாடி பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும். நன்றி ஏன் சொல்லணும்பா அப்படின்னு கேக்குறீங்களா? இது வரைக்கும் நமக்கு கடவுள் அற்புதமான இந்த உடலை கொடுத்திருக்காரு, அற்புதமான வாழ்க்கைய கொடுத்திருக்காரு, நல்ல வீடு இருக்கு, 3 வேளை நம்மளால சாப்பிட முடியுது, நல்ல ட்ரெஸ் போட முடியுது. இத்தனை விஷயங்கள் கடவுள் நமக்கு கொடுத்திருக்காரு. படுத்தா தூக்கம் வருது, காலையில எழுந்துக்க முடியுது, வேலைக்கு போக முடியுது, பணம் சம்பாதிக்க முடியுது. எத்தனை இந்த மாதிரி எத்தனை எத்தனை விஷயங்களோ நமக்கு இறைவன் வந்து கொடுத்திருக்காரு. இத என்னைக்காவது நினைச்சு ஒரு நன்றி உணர்வோட, நன்றி இறைவா, இதெல்லாம் கொடுத்திருக்க, ரொம்ப ரொம்ப நன்றி இறைவா அப்படின்னு இந்த பிரபஞ்சத்தை பார்த்து ஒரு முறையாவது நீங்க நன்றி சொல்லியிருப்பீங்களா? முதல்ல இத பண்ணுங்க. முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணுங்க. நன்றி சொல்ல சொல்ல சொல்லதான் இங்க இருக்கிற இறை ஆற்றல்களும் மகான்களுடைய ஆற்றலும், ஓகே இந்த புள்ள வந்து நன்றி கடனோட இருக்கு, அப்ப இவனுக்கு நம்ம கர்மாவை கொஞ்சம் கொஞ்சமா அடிக்கணும், இன்னும் பல விஷயங்கள் இவன் வாழ்க்கையில நடத்தணும், பலவிதமான முன்னேற்றங்கள் இந்த பையனுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி நம்மளை சுத்தி தானே இருக்கு, நம்ம கூடவே தான் இறை ஆற்றல் இருக்கு. அப்போ நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நன்றாக நடக்கும். நவகிரகத்துல இருந்து வர தோஷங்கள் அனைத்தும் விலகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்க கோரிக்கையை வந்து வைக்க கூடாது. முதல்ல நன்றி சொல்லணும். நன்றி தூங்குறதுக்கு முன்னாடி, இத தூங்குறதுக்கு முன்னாடி நன்றி சொல்லணும். காலையில எழுந்த உடனே இந்த மாதிரி நன்றி இறைவா, இது வரைக்கும் கொடுத்ததுக்கு நன்றி இறைவா, இது வரைக்கும் எனக்கு என் வாழ்க்கை நல்லா இருக்கு, இது வரைக்கும் பணம் எல்லாமே கொடுத்திருக்க, நன்றி இறைவா அப்படின்னு சொல்லுங்க. பிறகு உங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது ரொம்ப நாளா நீங்க ஒரு விஷயத்த நினைச்சிருப்பீங்க, நடக்காம இருக்கும். இது நடந்தா எனக்கு மட்டும் பயனளிக்காது, பல பேருக்கு பயனுள்ளதா இருக்கும், பல பேருக்கு அந்த ஒரு ஞானம் போய் சேரும், பல பேருக்கு ஒரு பொருளாதார உதவி கிடைக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? சுயநலமா எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டுறாதீங்க. பிறர் நலத்துக்காகவோ கொஞ்சம் விஷயம் கேளுங்க. இப்போ உங்க சுயநலத்துக்காக மட்டும் வாழ்றது வாழ்க்கை இல்லை. உங்களை நம்பி, அதாவது எத்தனையோ ஜீவராசிகள் கஷ்டப்படுது, அந்த ஜீவராசிகளுக்கு என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கொஞ்சமாவது யோசிங்க. இப்ப என்னன்னா, உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்கும், தினமும் எப்படி நன்றி சொன்னீங்களோ அதே மாதிரி தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களுடைய கோரிக்கைய, நியாயமான கோரிக்கைய இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அது வந்து நீங்க இவ்வளவு நாள்ல இத இந்த டேட்டுக்குள்ள நடத்தணும் அப்படிலாம் இல்ல. இதை நான் பண்றேன், இன்னும் ஒரு 2 ஆண்டுகள் இல்ல ஓர் ஆண்டுகள் இந்த ஒரு விஷயம் நடக்கணும், இன்னும் ஒரு வருஷத்துல, இன்னும் ஒரு வருடத்துல இது நடக்கணும். இதுக்கு என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, நான் முயற்சி எடுக்கிறேன். நான் ஒன்னி வேண்டிட்டு சும்மாலாம் உக்காந்துட்டு இல்லை இறைவா, நான் அதற்கான முயற்சி எடுக்கிறேன், நீ என்ன வழி நடத்தி மேல் நோக்கி கொண்டு போ அப்படின்னு தூங்குறதுக்கு முன்னாடி காலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரம். பல பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துக்க ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. பரவாயில்ல, ஒரு 5 மணிக்கு, 5 மணிக்கு முடியல, இல்ல 5:30 மணி, 5:30 மணி ஓகேவா, 5:30 மணிக்கு பண்ணுங்க, இல்ல 5 மணி. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம் 3 மணிங்க. இந்த பிரம்ம முகூர்த்தன்றது 3 மணிக்கு நீங்க ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க கேட்கும் போது அப்படியே போய் சேரும், உடனே ரீச் ஆகும். என்ன காரணம்னா, எண்ண அலைகள் இருக்காது, எல்லா எண்ண அலைகளும் ஸ்டாப் ஆயிருக்கும். அதாவது யாரோடைய எல்லாம் ஒரு உறக்கத்துல இருப்பாங்க, பலவிதமான எண்ண அலைகள் மேல் எழும்பாது. அப்போ நம்ம கேட்கிற ஒரு விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சீக்கிரமா போய் சேருங்க. எத்தனை எத்தனை கோடி அண்டங்கள் இருக்கு, எவ்வளோ ஒரு ஆற்றல் நிறைந்து இருக்கு. நம்ம இங்க கனவு மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை தாண்டி எத்தனை எத்தனையோ இந்த பிரபஞ்சத்துல எவ்வளவு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அந்த ரகசியம் எல்லாம் இந்த நீங்க வேண்டுறீங்க பாத்தீங்களா, இந்த ரகசியம் இப்போ பல ரகசியம் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்ல பாருங்க. நீங்க ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேக்குறீங்க பாருங்க, இந்த ஆற்றல் எங்கேயாவது ஒரு மூலையில இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்திருக்கும். இதை நீங்க தினந்தோறும் கேட்கும் போது கேட்கும் போது வேற எந்த ஒரு சிந்தனையும் இருக்கக்கூடாது. மனதை ஒரு நிலைப்படுத்தி முதல்ல குருவுக்கு அதாவது நன்றி சொல்லணும். முதல்ல நன்றி சொல்லிட்டு உங்க குல தெய்வத்தை, மெயினா உங்களுடைய குல தெய்வத்துக்கும் நன்றி சொல்லணும். குல தெய்வத்தை எல்லாரும் மறந்துடுறாங்க. குல தெய்வத்தை மறந்துட்டு மத்த தெய்வங்கள் அனைத்தும் தப்பு இல்லை, ஆனா குல தெய்வம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. என்னதான் நம்ம இஷ்ட தெய்வத்து மேல ரொம்ப பிரியமா இருந்தாலும் குல தெய்வத்தை அட்லீஸ்ட் வேண்டுங்க. குல தெய்வத்தை மனதுக்குள்ள நினைங்க, இது போதுங்க. அந்த குல தெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமா நமக்கு கிடைக்கும். பிறகு இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம வேண்ட போறோம், அதற்கான முயற்சிகள் நம்ம எடுக்க போறோம். கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கான ஸ்டெப்ஸ். இப்ப நம்ம ஒரு படி எடுத்து ஒரு அடி நம்ம எடுத்து வச்சா இறைவன் நம்மளை நோக்கி 1000 அடி எடுத்து வைப்பாரு. எல்லாமே அறிந்தவர் அந்த பரம்பொருள். நமக்கு என்ன நடக்கணும், நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து நம்ம எந்த மாதிரி ஒரு உயரத்துக்கு போகணும், அனைத்தும் தெரிந்தவன் இறைவன். அவனுக்கு தெரியாதா? அதாவது உங்க ஆத்ம திருப்திக்கு வேண்டுறீங்க, கண்டிப்பா அது உங்களுக்கான ஒரு கர்ம வினைகள். கொஞ்சம் லேட் ஆனாலும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் ஐயோ நான் தொடர்ந்து 2 மாசம் ப்ரே பண்றேன், 3 மாசம் தினந்தோறும் வேண்டிட்டு இருக்கேன் நீங்க சொன்ன மாதிரி, ஆனா என் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கல, வேண்டதுதான் மிச்சம், கஷ்டம் மட்டும்தான் இறைவன் எனக்கு கொடுத்துட்டே இருக்காரு. இந்த மாதிரி மனம் தரலவே கூடாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு இறைவனுடைய பிரார்த்தனைகள், இறைவனை வழிபாட்டு, இந்த மாதிரி தியானம் பண்ணி எல்லாம் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய கர்ம வினைகள் குறைஞ்சி குறைஞ்சி குறைஞ்சிதான் நம்ம வாழ்க்கையில பல நன்மைகள், பல விதமான விஷயங்கள் நடக்குங்க. இது யாரும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. எடுத்த உடனே இப்ப நான் ஒரு விஷயம் இன்னைக்கு வேண்டேன்னா ஒரு 10 நாள்ல அது நடந்துடணும், இல்ல உடனே எனக்கு அந்த ஒரு அதுக்கான ஒரு ரிசல்ட் எனக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பா முழு பலன் உங்களுக்கு கிடைக்கலனாலும் இது உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா இந்த கர்மா கழிஞ்சிட்டு இருக்கு, இது நடக்க போகுது அப்படின்னு ஏதாவது ஒரு விதத்துல இறைவன் உணர்த்துவாரு. ஒவ்வொருத்தரும் அதை உணரத்துக்கான மனப்பக்குவத்தை நீங்க வளர்த்துக்கல, இதுதான் ரீசன். இப்போ ஒரு விஷயத்த வேண்டுறீங்க, அது முழுமையா உடனே நடந்துடாது, ஆனா அதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குடா அப்படின்னு இறைவன் நம்ம கிட்ட சொல்லுவாரு. அதை நம்ம கவனிக்காம நம்ம பாட்டுக்குன்னு ஐயோ இது நடக்கலையே, இறைவனுக்கு கண் இல்லையா, காது இல்லையா, ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாரு, ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவு ஒரு அடி, இந்த மாதிரி இறைவனை திட்டுவோம். இது முட்டாள்தனமான செயல். கூடிய சீக்கிரம் நீங்க கேட்டது அனைத்தும் நடக்கும், நிச்சயமா நடக்கும். அது உங்களுடைய பிராப்தத்துல இருந்தா நிச்சயமா நடக்குங்க. முழு நம்பிக்கையோட நீ எது நினைக்கிறியோ அது ஆகிறாய், நீ எது நினைக்கிறியோ அது கண்டிப்பா உனக்கு நடக்கும் அப்படின்னு பல பேரு உணர்ந்திருக்காங்க. பல பேர் வாழ்க்கையில நடந்தும் இருக்கு. சோ இது பொய் கிடையாது, உண்மையான விஷயம். கூடவே தியானமும் பண்ணுங்க. தியானம் பண்ணும் பொழுது என்ன நினைக்கணும், நீங்க வாழ்க்கையில என்ன உங்க வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, நீங்க என்ன மாதிரி இருக்கணும்னு நினைச்சீங்களோ அதை ஒரு விஷுவலைசேஷன் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கற்பனை சக்திக்கும் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கு. தினம்தோறும் பண்ணுங்க, கூடிய விரைவில் எல்லாமே நல்லதா நடக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதா இருந்ததுன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பல பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.